அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் நம்மிடம் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அவ்வப்போது நம்முடைய வலையொலியிலே பேசி வருகிறோம். அந்த வகையிலே தேவகோட்டையைச் சேர்ந்த முகமது சஃபியுல்லா என்கிற தம்பி நம்மிடம் அடிக்கடி பல வினாக்களை எழுப்பி வருகிறார். அவருக்கு அலைபேசியிலேயே பதிலை சொல்லி வந்தேன். சில நாட்களுக்கு முன்பு தம்பி நம்மிடம் சில வினாக்களை விடுத்தார். தம்பி சைவ உணவுக்கு மாறி sidhavithya முதலாகிய வாசி பயிற்சிகளை கற்றுக்கொள்ள ஆர்வத்தோடு இருக்கிறார். அவர் அவருடைய உறவினர் ஒருவரிடம் பேசிய போது, சாத்வீக உணவுகளை உட்கொள்பவர்கள்தான் நற்குணம் கொண்டவர்களாக நல்லவர்களாக இருப்பார்கள், எனவே சாத்வீக உணவுக்கு நான் மாறியிருக்கிறேன் என்று சொன்னதாகவும், அதற்கு அவருடைய உறவினர் மறுதளித்து, நீ சொல்வது பொய், சாத்விக உணவு உட்கொள்பவர்களும் கூட காமவெறி பிடித்தவர்களாக தவறு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், எனவே உணவுக்கும் குணத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி வாதிட்டதாகவும், அவருக்கு தன்னால் பதில் சொல்ல இயலவில்லை என்றும் இதற்கு விளக்கம் சொல்லுங்கள் என்றும் என்னிடம் கேட்டிருந்தார். அவரிடத்திலே சொல்லிய விளக்கங்களைத்தான் இப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற என்பது வள்ளுவ பெருந்தகையின் வாக்கு. மனதிலே ஏற்படக்கூடிய மாசுதான் எல்லா வகையான குற்றங்களுக்கும் காரணமாகிறது. உண்ணும் உணவிலே காய்கறிகளை தானியங்களை மாத்திரம் உண்டுவிட்டால் அவர் நல்ல குணவானாக இருந்து விடுவார், அவர் யோகம் பயில்வதற்கு தகுதியானவராக மாறிவிடுவார் என்று சொல்லப்படக்கூடிய கூற்றிலே ஓரளவுக்கு உண்மை இருந்தாலும், புலன்கள் சார்ந்து சஞ்சரிக்கக்கூடிய மனத்தின் போக்கிலே ஏற்பட வேண்டிய மாற்றம்தான் உறுதியான தீர்வை தரக்கூடியது என்பதுதான் நிலையான ஒரு கருத்தாகவும் இருக்க முடியும். நாம் உண்ணும் உணவுகளிலே சைவ உணவு என்பதற்காக எல்லாவற்றையும் அளவு கடந்து உண்டுவிட முடியாது. நம்முடைய உடலிலே மூன்று வகையான தத்துவங்கள் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கின்றன. வாதம், பித்தம், கபம் என்கிற அந்த மூன்று. இந்த மூன்றும் கூடினாலும் குறைந்தாலும் நோய் செய்யும் என்பதே நம்முடைய சித்த மருத்துவம் சொல்லக்கூடிய தத்துவமாக இருக்கிறது.
வாதம் என்பது அதிக புளிப்பு மற்றும் அதிக துவர்ப்பான உணவுகளை உட்கொள்ளும் போது உடலிலே அதிகரித்து விடுகிறது. வாதம் என்றால் வலி, அதாவது காற்று. உடலிலே காற்றின் ஆதிக்கம் அதிகரிக்கும் போது பற்பல விதமான வலி வேதனைகள், தொல்லைகளை உண்டாக்கும். அதிக காரம் மற்றும் எண்ணெயில் வறுத்த பொரித்த உணவுகளை உட்கொள்ளும் போது அது பித்தத்தை அதிகரிக்க செய்கிறது. அதிக வெப்பத்தை தரக்கூடிய உணவு வகைகள் உடலிலே பற்பல விதமான ஊறுகளை உருவாக்கி விடுகின்றன. மிகுந்த குளிர்ச்சியான தேக வெப்பத்தை அறவே தணித்துவிடக்கூடிய உணவு வகைகள் கபத்தை அதிகரித்து விடுகின்றன. உடலிலே வாதம் ஒரு பங்கு என்றால் பித்தம் அரை பங்கு, கபம் கால் பங்கு என்கிற அளவிலேதான் இயல்பான ஒருவருடைய உடலிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும். இது அளவிலே கூடுவதும் குறைவதும் உணவை கொண்டு அமைகிறது. சைவ உணவுகள் எந்த வகையிலே பயன் தருகின்றன, அசைவ உணவுகள் எந்த வகையிலே பயன் தருகின்றன என்பதை பற்றிய மருத்துவ ஆய்வாளர்கள் சொல்லிய கூற்றுக்களை எல்லாம் வைத்து பார்க்கும்போது சைவ உணவுகளினுடைய கழிவுகள், அதாவது இரைப்பையிலே சென்று உடலுக்கு தேவையான நொதிகளை தயாரிக்கும் அளவிற்கு பக்குவப்படுத்தப்பட்டு சிறுகுடல் வழியாக சஞ்சாரம் செய்யக்கூடிய உணவினுடைய தத்துவங்கள், சாரங்கள் குடல் உறிஞ்சிகளால் உறிஞ்சப்பட்டான பிறகு மீதியான கழிவுகள் சிறுகுடல் மற்றும் பெருகுடலிலே இருக்கக்கூடிய எண்ணற்ற நுண்ணுயிர்களுக்கு உணவாக மாறுகின்றன என்று மருத்துவ சாஸ்திரம் சொல்லுகிறது. ட்ரில்லியன் கணக்கான பாக்டீரியாக்கள், நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் நம்முடைய குடலிலே இருக்கின்றன. அவற்றுக்கு சரியான உணவு என்பது காய்கறி தானியங்களிலே கொண்டு தயாரித்து உண்ணப்படக்கூடிய உணவுகள்தான் என்று மருத்துவ சாஸ்திரம் அறுதியிட்டு சொல்லுகிறது. மாமிச வகைகளிலே இந்த உடலுக்குள்ளே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் உயிர் வாழ்வதற்கு தேவையான சத்துக்கள், ஆற்றல்கள் கிடையாது. ஜீவகாருண்யம் என்பது எது? நம் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய பல கோடிக்கணக்கான நுண்ணுயிர்களுக்கும் சேர்த்து உண்பதுதான் சரியான சீவகாருண்யம். அதிக கார வகையான உணவுகள், மசாலா கலந்த உணவுகள், வெங்காயம், பூண்டு ஆகியவை அதிகமாக பயன்படுத்தப்பட்ட உணவுகள் ஒருவருக்கு காம விருத்தியை தருகின்றன. பதினெண் சித்தர்கள் அருளிய பதார்த்த குண சிந்தாமணி என்கிற நூலிலே வாதத்தை அதிகரிக்கும் உணவுகள், பித்தத்தை அதிகரிக்கும் உணவுகள், கபத்தை அதிகரிக்கும் உணவுகள் பட்டியலிட்டு காட்டப்பட்டிருக்கின்றன.
இந்த சித்தர் பெருமக்களுடைய பதார்த்த குண சிந்தாமணி என்கிற நூலை வாசித்து அதிலே சொல்லி இருக்கக்கூடிய உணவுகளின் குணபாடங்களை பற்றி நாம் சொல்ல முயன்ற போது பதிவுகளை பார்ப்பதற்கு எவருமே விரும்பாத காரணத்தால் அவற்றை பதிவிடுவதை நாம் நிறுத்திவிட்டோம். நாம் எது செய்தாலும் நம்முடைய ஒட்டுமொத்த யோக வாழ்க்கைக்கு உதவக்கூடிய கருத்துக்களை பதிவிடுவதாகவே இருந்தது. ஆனால் துர்லபம் இன்றைய மக்களிடத்திலே நல்ல தகவல்களை பார்க்கக்கூடிய ஆர்வம் குறைந்து பட்டு போய்விட்டது. வெறும் அலங்காரமயமான காட்சிகளோடு சொல்லக்கூடிய பொய் மெய் என்று ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. கிராபிக்ஸ் காட்சிகள் இவற்றை நாம் சொல்வதில்லை, செய்வதில்லை. மாறாக தூய நற்கருத்துக்களை மாத்திரம் பேசி வருகிறோம். அது காரணமாக இந்த கருத்துக்களை செவி கொடுத்து கேட்பவர்கள் இல்லை. ஏதோ பொழுது போகாதவர்கள் அல்லது அடியேன் மீது ஆழ்ந்த அன்பு வைத்திருக்கக்கூடியவர்கள் மாத்திரமே எல்லா பதிவுகளையும் பார்த்து வருகிறார்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எந்த வகையிலாவது உங்களுக்கு பயன் தருமா என்பதை நீங்கள் உங்களுடைய சொந்த அறிவை கொண்டு அலசி ஆராய்ந்து பார்த்து தீர்மானிக்க வேண்டும். இதை நாம் பல பதிவுகளிலே சொல்லி வருகிறோம். இப்போது உணவு குறித்தான விடயத்திற்கு மீண்டும் வருவோம். புராணத்திலே ஒரு கதை காட்சி. விஸ்வாமித்திர முனிவர் பிரம்மரிஷி பட்டம் பெற வேண்டும் என்பதற்காக கடுந்தவம் இயற்றி அசையாது பன்னாட்கள் தவநிலையிலே இருந்தார். அவருடைய தவத்தை கெடுப்பதற்காக தேவலோக மங்கையான அரம்பை, ஊர்வசி, திலோத்தமை ஆகியவர்களையெல்லாம் அனுப்பி வைத்தார்கள். அவர்களால் விஸ்வாமித்திர முனிவருடைய தவத்தை கலைக்க முடியவில்லை. கடைசியாக மேனகை என்கிற பெண்ணை அனுப்பி வைக்கிறார்கள். அவளும் தன்னால் இயன்ற வரையிலும் முயன்று பார்க்கிறாள். ஆனால் விஸ்வாமித்திரனின் தவத்தை கலைக்க முடியவில்லை. அதன் பிறகு மேனகை ஒரு யுக்தி செய்தாள். விஸ்வாமித்திரன் தவம் இயற்றிக் கொண்டிருந்த இடத்தை சுற்றிலும் ஏராளமான மரங்களின் இலைச்சருகுகள் கொட்டி கிடந்தன. அந்த இலைச்சருகுகளை சேகரித்து அந்த இலைச்சருகுகளிலே சிறிது எண்ணெயை தடவி அதன் மீது சிறிதளவு மிளகாய் தூளை தூவி அப்படியே அங்கே போட்டு வைத்தாள். காற்றடித்த போது காற்றிலே பறந்து சென்ற இலைகள் மிளகாய் பொடியின் நெடியை விஸ்வாமித்திர முனிவருடைய நாசியிலே உட்செலுத்தின. நாசி வழி சென்ற காற்றின் வழியாக விஸ்வாமித்திரன் சுவாசித்த மிளகாய் பொடியின் காரம் அவருடைய தவத்தை கலைத்தது. தவம் கலைந்து எழுந்திருந்த விஸ்வாமித்திரனுக்கு காமவெறியை மூட்டக்கூடிய வகையிலே மேனகை தன்னுடைய உடலை காட்டியபடி இருந்தாள். காமவயப்பட்ட விஸ்வாமித்திரன் மேனகையை கலந்தான். ஒரு பெண்மகவை பெற்றெடுத்தான். அவள் சகுந்தலை என்று அழைக்கப்பட்டாள். சாகுந்தலம் என்கிற நாடகமாக இந்த வாழ்க்கை சரிதம் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது.
இங்கே மேனகை என்பவள் தேவலோகத்து மங்கையா, அவள் காமவெறியை தூண்டுவதற்காக கிழவனாக இருந்த விஸ்வாமித்திரனை தூண்டினாளா என்பதெல்லாம் விவாதத்திற்குரிய பொருளாக ஆக்காமல் அவள் பயன்படுத்திய யுக்தியை மாத்திரம் இங்கே பார்க்க வேண்டும். மிளகாய் பொடியின் நெடி நாசியிலே பட்டு சுவாசத்திலே கலந்த மாத்திரத்திலே தவம் கலைந்தது, உடலில் வெப்பம் அதிகரித்தது, காமவெறி மூண்டது என்கிற கருத்தை மாத்திரம் இங்கே உள்வாங்கிக் கொண்டால் போதுமானது. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பற்பல கதைகளை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு மதத்தை உருவாக்கிய நபர் ஒருவர் தன்னுடைய மத கருத்துக்களை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக அவர் கையாண்ட விதிமுறைகள் வினோதமானது. ஒரு நகரத்திலே அவர் தன்னுடைய கொள்கைகளை பரப்ப முயன்றார். அந்த நகரத்து மாந்தர் அவருடைய கொள்கைகளை ஏற்க விரும்பவில்லை. தங்களுடைய பழைய மத நம்பிக்கைகளையே பிடிவாதமாக பற்றியிருந்தார்கள். மேலும் புதுமையான ஒன்றை சொல்ல வந்த போது அவருடைய கருத்துக்களை ஏற்காமல் அவரை கல்லால் அடித்து அந்த நகரத்திலே இருந்து துரத்தி விட்டார்கள். எப்படியாவது அந்த இடத்திலே தன்னுடைய கருத்துக்களை நிறுவிவிட வேண்டும் என்று கருதிய அந்த மத தலைவர் தான் தங்கியிருந்த இடத்திலே இருந்து நாற்பது துணிவான இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மதுவும் மாமிசமும் கொடுத்து மிருக புத்தி கொண்டவர்களாக அவர்களை மாற்றினார். அதன் பிறகு அவர்களை அழைத்துச் சென்று தனக்கு எதிர் வந்தவர்களை எல்லாம் நாசம் செய்து தான் நினைத்ததை அந்த இடத்திலே சாதித்து வந்தார் என்பதாக ஒரு குறிப்பிட்ட மத தலைவரின் வாழ்க்கை வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படை தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டு இன்றளவும் தவறாக காரியங்கள் செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். எந்த மதம் யார் என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. கருத்துக்களை மாத்திரம் உள்வாங்கிக் கொண்டால் போதுமானது. இங்கே நாம் சொல்ல வரக்கூடிய கருத்துக்கள் அதிக அளவிலே மதுவும் மாமிசமும் உண்டிருந்தவர்கள் மிருக புத்தி கொண்டவர்களாக மாறிவிட்டார்கள் என்பதுதான் அந்த கருத்து. கருத்தை மாத்திரம் உள்வாங்கிக் கொள்ளுங்கள், கதையை விட்டுவிடுங்கள். நாம் உண்ணக்கூடிய உணவு வகைகள் நமக்கான குணங்களை மாற்றியமைக்கின்றன. மூன்று குணங்கள் ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்கிறது. சத்துவம், ராஜசம், தாமசம் என்கிற மூன்று குணங்கள். சத்துவகுணம் என்பது சாந்தமாக, அமைதியாக, சகிப்புத்தன்மையோடு எல்லாவற்றையும் பொறுமையாக அறிவு கொண்டு ஆராய்ந்து கடந்து செல்வது. ராஜசம் என்பது முரட்டுத்தனமாக, பலாத்காரமாக மற்றவர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து தான் நினைத்ததை நிறுவ முயல்வது. சாத்வீகம், ராஜசம் ஆகிய இந்த இரண்டு குணங்களுக்கும் அப்பாற்பட்டு தாமசம் என்கிற குணம், இது சோம்பல், வெறுப்பு, குறுக்கு புத்தி, தந்திரத்தின் மூலமாக தன் காரியத்தை சாதித்துக் கொள்வது, அசரத்தையாக இருப்பது, அழுக்காக இருப்பது போன்ற குணங்களை கொடுக்கும். இந்த வகையான மூன்று குணங்களும் தான் மக்களுக்குள்ளே பிரித்து பார்க்கக்கூடியவையாக இருக்கின்றன. ஆனால் யோகி என்பவன் சாத்வீக குணம் கொண்டவனாக இருக்க வேண்டும் என்று சிலர் சொல்லி வருகிறார்கள். அது தவறான கருத்து. யோகி இந்த மூன்று குணங்களையும் கடந்தவனாக மாற வேண்டும். நிர்குணன், நிராமயன் என்று மாற வேண்டும். குண அதீதனாக மாற வேண்டும். மூன்று குணங்களையும் கடந்தவனாக மாற வேண்டும். எப்படி? மூன்று குணங்களிலே ஏதாவது ஒரு குணம்தானே மனிதனுக்குள்ளே இருக்க முடியும். அது எப்படி மூன்று குணத்தையும் கடந்தவனாக ஒருவன் இருக்க முடியும்? அப்படி என்றால் அவன் வாழ்ந்திருப்பானா என்றால் ஆம். அவனுடைய இயல்பு என்பது உலக வாழ்க்கையை ஒரு பார்வையாளனாக பார்த்தபடியாக கடந்து செல்வதாக இருக்குமே அல்லாது உலக வாழ்க்கையிலே தன்னை ஒரு கதாபாத்திரமாக இணைத்துக் கொண்டு வாழக்கூடியவனாக இருக்க மாட்டான். மூன்று குணங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக நாசமடையும் போது மனதிலே வெறுப்பும் சலிப்பும் ஏற்படும். உலக வாழ்க்கையிலே பெரிய அளவிலே பற்றுதல் இல்லாமல் ஆகும். தான் நினைத்தபடியாக இந்த உலக வாழ்க்கையை வாழாமல் முன்னோர்கள் மூத்தவர்கள் சொற்படியாக கேட்டு நற்கதி பெறுவதற்கான யோகத்திலே மாத்திரம் கவனத்தை செலுத்தியவனாக ஒரு பிணத்திற்கு ஈடாக அவன் தன்னுடைய வாழ்நாளை நகர்த்தி கொண்டிருப்பான் என்பதாகவே பொதுவாக ஞானிகள் சொல்கிறார்கள். மூன்று குணங்களையும் கடந்தவன்தான் யோகத்தை அடைய முடியும். இந்த தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரண மனிதனும் கூட மூன்று வகையான குணங்கள் கொண்டவனாக மாறிவிடுகிறான். நான்கு வகையான வர்ணங்களும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கிறது. ஒருவன் தன்னுடைய வாழ்நாளிலே பிராமணன், வைசியன், சத்திரியன், சூத்திரன் என்கிற நான்கு நிலைகளையும் பெறுகிறான் என்று முன்னோர்கள் சொல்லுகிறார்கள். சூத்திரன் என்பவன் அடிமைத்தனமாக இருப்பது, அடுத்தவர் ஏவலுக்கு தலை சாய்த்து பயணிப்பது. வைசியன் என்பவன் வணிகத்தை செய்து மனதிலிருந்து பல வகையான காரியங்களை வியாபாரமாக செய்து கொண்டிருப்பது. சத்திரியன் என்பவன் அதிகாரத்தை செலுத்தி மற்றவர்களை அடக்கி ஆளக்கூடிய மனம் கொண்டிருப்பது. பிராமணன் என்பவன் எந்த விதமான தீய குணங்களுக்கும் இடங்கொடாமல் அமைதியாக சாந்தமாக தன்னுடைய குருமார்கள் சொல்லியபடியான வாழ்க்கையை வாழ முயன்று கொண்டிருப்பவன். இந்த நான்கு நிலைகள் எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருக்கிறது. வர்ணத்தை கொண்டு ஜாதியை கொண்டு தன்னை உயர்ந்தவனாக காட்டிக்கொள்ளக்கூடியவனாக இருந்தாலும் அவனுக்குள்ளும் இந்த நான்கு குணங்களும் இருக்கும். பிராமணன் என்று சொன்னால் பிராமணனுக்குள்ளே பிராமணன், வைசியன், சத்திரியன், சூத்திரன் ஆகிய நான்கு குணங்களும் கண்டிப்பாக இருக்கும்.
அதே போல சத்திரியன் என்றால் சத்திரியனுக்குள்ளும் பிராமணன், வைசியன், சூத்திரன் ஆகியவை இருக்கத்தான் செய்யும். இவைகளெல்லாம் அவ்வப்போது அந்தந்த காலகட்டங்களிலே மனிதனுக்கு ஏற்படக்கூடிய குண மாற்றங்கள் தான். ஞானபிதா அருளி செய்த சித்த வேதத்திலே இந்த நான்கு நிலைகளுக்கான விடயங்களை சொல்லி இருக்கிறார். மனம் புற உலக வாழ்க்கையிலே சஞ்சரித்து புலன்கள் வழியாக பற்பல காரியங்களில் ஈடுபடும் போது அது வைசியன் என்றாகிறது. தவறான காரியங்களை செய்யும் போது அந்த மனம் சூத்திரன் என்றாகிறது. கொடும் கோபம் கொண்டு காட்டாற்றுத்தனமாக மனத்தை செலுத்தும் போது சத்திரியன் என்கிற நிலை ஏற்படுகிறது. அமைதியாக சாந்தமாக உலகியலை ஆராய்ந்து அமைதியாக பயணிக்க வேண்டும் என்று சிந்தித்து ஓரளவு ஒடுக்கத்திற்கு வரும்போது மனம் பிராமணன் என்கிற நிலையை பெறுகிறது. இங்கே பிராமணன், வைசியன், சத்திரியன், சூத்திரன் என்று சொல்லப்பட்டது எல்லாமே மனதின் குணங்களைத்தான் குறிக்கின்றனவே அல்லாது மனிதர்களை குறிப்பது அல்ல என்பது ஞானிகள் மகான்களுடைய கூற்று. இப்போது ஓரளவு சகோதர சகோதரிகளுக்கு புரிந்திருக்கும். நாம் உண்ணும் உணவு மிகுத்து உண்ணக்கூடாது. நம் உடல் இயக்கத்திற்கு தேவையான உணவுகளை மாத்திரம் உண்ண வேண்டும். மனிதன் எங்கு வாழ்ந்திருக்கிறானோ அவன் வாழ்ந்திருக்கும் பிராந்தியத்தில் விளையக்கூடிய தானியங்களைத்தான் உண்ண வேண்டும். உலகமயமாக்கல், குளோபலைசேஷன் என்பதற்காக எங்கோ குளிர் பிரதேசத்தில் இருக்கக்கூடியவர்கள் உண்ணக்கூடிய உணவுகளை நம்மவர்கள் உண்டுவிடக்கூடாது. அவரவர் வாழ்ந்திருக்கும் பிரதேசத்திற்கு ஏற்றபடியாக அவரவருடைய உடலிலே வாதபித்த கபத்தின் தத்துவங்கள் இருக்கும். நாம் உண்ணும் உணவு எப்படிப்பட்ட தன்மையை கொடுக்கிறது என்பதை உண்ணும் போதே அறிந்துவிட முடியும். ஆறு சுவைகளிலே எந்த சுவை நம்முடைய உடலுக்கு தேவையானது என்பதை சரியாக ஆராய்ந்து பார்த்து அதை உட்கொள்ள முயற்சிக்க வேண்டும். நாவின் ருசிக்காக பற்பல விதமான உணவுகளை, அது சைவ உணவா அசைவ உணவா, அளவுக்கு அதிகமாக உண்டுவிடக்கூடாது. காய்கறி சிறுதானிய உணவுகளை உட்கொள்பவர்களுக்கு ஒரு சிறு தயக்கம் இருக்கும். எதற்கு? குற்றங்களை செய்வதற்கு. ஐயோ, இந்த குற்றங்களை செய்கிறோமே, இது தவறல்லவா என்று அவனுடைய ஆழ்மனதிலே இருந்து ஒரு குரல் அவனை குத்தி காட்டும், சுட்டி காட்டும். எனவே அவன் குற்றங்கள் செய்ய தயங்குவான். குற்றம் செய்ய மாட்டான் என்று நான் சொல்லவில்லை, குற்றம் செய்வான். ஆனால் குற்றம் செய்வதற்கு சற்று தயக்கம் காட்டுவான். அந்த தயக்கம் காட்டக்கூடிய சில நிமிடங்களுக்குள்ளாக அவன் அங்கிருந்து அகன்று விட்டால் குற்றங்களை செய்ய மாட்டான். ஆனால் மூர்க்கமான உணவுகளை உட்கொள்ளக்கூடியவனுக்கு இந்த குற்றங்களை பற்றியதான சிந்தனையே இருக்காது. எந்த விதமான மனச்சான்றுக்கும் ஐயம் கொடாமல் அவன் தவறுகளை செய்தபடியாகவே இருப்பான்.
எல்லா வகையான உணவுகளை உட்கொள்ளக்கூடியவர்களுக்குள்ளும் காமம் துளிர்க்கிறது. சைவ உணவு உட்கொள்பவர்கள் குழந்தை பெற்றுக் கொள்கிறார்கள், குடும்பம் நடத்துகிறார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட உணவு மாத்திரமே இதற்கு என்று கொண்டுவிட முடியாது. இங்கே நாம் சொல்லக்கூடிய கருத்தை தவறாக புரிந்து கொண்டு, அப்படி என்றால் அசைவ உணவுகளை உட்கொள்ளலாமா, அப்படித்தான் சொல்ல வருகிறீர்களா என்று எவரும் கேட்டுவிடக் கூடாது. அது தவறு, தவறு, முற்றிலும் தவறு. தன்னோட உயிரிலே கலந்திருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை காப்பாற்றுவதற்கான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். தன்னூன் பெருக்கற்கு தான் பெரிதும் உண்பான் எங்கனம் ஆறும் அருள் என்று வள்ளுவ பெருந்தகை கேட்பதைப் போல, உன் உடலிலே இருக்கும் மாமிசத்தை வளர்த்துக் கொள்வதற்காக மற்ற உயிர்களை வதைத்து அவற்றின் மாமிசத்தை உண்ணாதே, உனக்கு ஞானம் கிட்டாது என்று சொல்லியிருந்தார். இதை சரியாக உள்வாங்கி புரிந்து கொள்ள வேண்டும். உண்ணும் உணவிலே அதிக மசாலா பொருட்கள், அதிக கார வகைகள், காமத்தை விருத்தி செய்யக்கூடிய உணவுகள் ஆகியவற்றையெல்லாம் உண்ணக்கூடாது என்பதில் குறிப்பாக இருக்க வேண்டும். ஒரு திரைப்படத்திலே முருங்கைக்காயை பற்றி சொல்லி முருங்கைக்காய் காமத்தை தூண்டும் என்றெல்லாம் சொல்லி இருந்தார்கள். முருங்கை விதை காம விருத்தி செய்யக்கூடியது. உணவிலே சில வகை இருக்கின்றன. ஜாதிக்காய் என்பது காமத்தை தூண்டக்கூடியது. இப்படி பல இருக்கின்றன. காமத்தை தூண்டக்கூடிய உணவுகளை மிகுத்து உண்ணும் போது அது மேலும் பல பல வகையான மனக்கிளர்ச்சிகளை உருவாக்கி விடுகிறது. சைவ உணவுகளை உட்கொள்ளும் போது இந்த மனக்கிளர்ச்சியின் விகிதாச்சாரம் குறைவாக இருக்கும். காம உணர்ச்சியே இருக்காது என்பது அல்ல. எனவே தம்பி முகமது சஃபியுல்லாவுக்கு சொன்ன விளக்கத்தை இங்கே உங்களோடும் பகிர்ந்திருக்கிறேன். இப்போதும் சொல்லுகிறேன், நாம் சொல்ல வந்த கருத்துக்களை நீங்கள் அப்படியே ஏற்க வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. நமக்கு தெரிந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். மேலும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.